ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை 1ஆம் நாள் வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வருதுங்க. அன்னைக்கு நம்ம வீடுகளில் கனிகாணுதல் முறை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடியை வச்சுக்கலாம். இது வந்து கண்ணாடி மெயினாக நம்ம வந்து வைக்கணுங்க. இந்த கண்ணாடியில் தான் நம்ம வைக்கிற எல்லா பொருட்களையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு பொருளை வந்து ரெட்டிப்பாக்கி காட்டுற குணம் வந்து கண்ணாடிக்கு இருக்குது. அதனால நம்மள்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த வருட பிறப்பின் பொழுது நமக்கு எல்லாமே வந்து பல மடங்காக பெருகணும். தனம், தானியம், செல்வம் அப்படின்னு எல்லாமே பெருகி நம்ம வீடுகளில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து எல்லாமும் கிடைக்கப்பெற்று இன்புற்று வாழணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இந்த வேண்டுதலை வந்து நம்ம செய்யணும். கண்ணாடியை வச்சதுக்கு பிறகு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு கொஞ்சம் பூ வச்சு நம்மள்கிட்ட இருக்கிற செயின், அது பித்தளையாக இருந்தாலும் சரி, கவரிங்காக இருந்தாலும் சரி, பவுனாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த கண்ணாடிக்கு அணிவிச்சிட்டு அதுக்கு முன்னாடி முக்கனிகளை நம்ம வந்து வைக்கணும். அதாவது மா, பலா, வாழை தான் வந்து முக்கனிகள்னு சொல்லுவாங்க. இந்த முக்கனிகள் அல்லாமல் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு என்னென்ன பழங்கள் நம்மள்கிட்ட இருக்கோ அதையும் அந்த தாம்பாளத்தில் நிரப்பிட்டு அதில் வெத்தலை பாக்கு, அதன் மேலே வந்து மஞ்சக்கயிறு, குங்குமம், மஞ்சள் எல்லாமே இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வச்சு ஒரு தேங்காயும் வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடலாம். இன்னொரு தாம்பாளத்தில் நம்ம கையில் இருக்கிற பணம், நகை, அதாவது நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன மோதிரமாக இருக்கட்டும் அல்லது ஒரு 10 ரூபாய் தாளாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதையும் ஒரு தாம்பாளத்தில் வச்சிடணும். அடுத்தபடியாக நம்மள்கிட்ட இருக்கிற அரிசி, பருப்பு, தானியங்கள் இதையும் வச்சு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வீட்டு ஹாலில் எல்லாரும் தூங்கி எழுந்ததுக்கு பிறகு வந்து பார்க்கும்படியாக வைக்கணுங்க. காலையில் நம்ம எழுந்து வந்ததோட முதல் முதலாக நம்ம அந்த பழங்கள், அந்த நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் இது எல்லாத்தையும் முதல்ல பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம பசங்களும் எழுந்ததோட அவங்கள்ட்டையும் முதல் நாள் இரவே சொல்லி வச்சுட்டு மறுநாள் அவங்களையும் எழுப்பிட்டு வந்து அதை பார்க்க சொல்லணுங்க. அதன் பிறகு எல்லாரும் குளித்து முழுகிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம் ஏதாவது வச்சு சாமி கும்பிட்றணும். சாமி கும்பிட்டுட்டு இன்றைய நாள் எப்படி நமக்கு விசேஷமாக சந்தோஷமாக இருந்ததோ அதை போன்று எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.